இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ipl தொடரின் கிளைமேக்ஸ் காட்சி. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி champion பட்டத்தை வென்றுள்ளது. ipl வரலாற்றிலேயே மூன்று தடவைகள் champion பட்டத்தை வென்ற மூன்றாவது அணி என்ற பெருமையும் இப்பொழுது கொல்கத்தாவை சார்ந்திருக்கின்றது. இதுவரை chennai சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் தலா ஐந்து தடவைகள் champion ஆகியிருக்கக்கூடிய நிலையில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மூன்றாவது தடவையாக champion ஆகியிருக்கின்றது. வரலாறு தொடரும் ஒரு கதை. பன்னிரண்டு வருடங்களுக்கு பின்னர் chennai சேப்பாக்கம் மைதானத்திலே ipl இறுதிப் போட்டி இம்முறை இடம்பெற்றது. பன்னிரண்டு வருடங்களுக்கு முன்னர் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ipl இறுதிப் போட்டி chennai யிலே இடம்பெற்றிருந்தது. அதில் முதல் தடவையாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி champion ஆகியிருந்தது. இம்முறை மீண்டும் chennai மைதானத்திலே கொல்கத்தாவினுடைய வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டு மகுடத்தை சூடியிருக்கின்றது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். இம்முறை ipl தொடரின் இறுதிப் போட்டியிலே sunrisershyderbad மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் மோதியிருந்தன. விறுவிறுப்பாக இந்த போட்டி இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் ஆரம்பத்தில் இருந்து போட்டியினுடைய கள நிலவரங்களை பார்க்கும் போது இது ஒரு லோ ஸ்கோரிங் கேமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. நூற்றி நாற்பது ஓட்டங்களை கூட டிஃபெண்டிங் செய்யக்கூடிய திறமை sunrisershyderbad அணியினுடைய பந்து வீச்சாளர்களுக்கு காணப்பட்டாலும் உள ரீதியிலும் ஒரு நம்பிக்கையை கொடுக்க முடியாத அளவுக்கு நூற்று பதிமூன்று ஓட்டங்களை மாத்திரமே sunrisershyderbad அணியினுடைய துடுப்பாட்ட வீரர்கள் பெற்றுக் கொண்டார்கள். அணி தலைவர் பேட் கமின்ஸ் இருபத்தி நான்கு ஓட்டங்களை குவித்திருந்தார். எய்டன் மேக்ரம் இருபது ஓட்டங்கள். பந்து வீச்சில் ஆண்ட்ரூ ரசல் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். நூற்று பதினான்கு என்ற வெற்றி இலக்கை நம்பிக்கையோடு வேகமான ஆட்டத்தோடு ஆரம்பித்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி எட்டு விக்கெட்டுகளினால் வெற்றியை தனதாக்கிக் கொண்டது. தமிழக வீரரான வெங்கடேஷ் ஐயர் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை வெறுமனே இருபத்தாறு பந்துகளில் சந்தித்து மூன்று சிக்சர்கள் அடங்கலாக குவித்து அணிக்கு வெற்றியையும் தேடி தந்திருந்தார். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு chennai மைதானத்திலும், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பெங்களூர் மைதானத்திலும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மீண்டும் chennai மைதானத்திலும் இறுதிப் போட்டிகளில் விளையாடி மூன்று தடவைகள் champion ஆகி இருக்கக்கூடிய அணியாகவும் மாறியிருக்கின்றது. கொல்கத்தா அணியினுடைய வீரர்களை பொறுத்தமட்டில் மேற்கிந்திய அணியின் வீரர் sunilnarine Kolkata அணி சாம்பியனான மூன்று சந்தர்ப்பங்களிலும் அணியில் இடம் பிடித்து விளையாடிய வீரர் என்ற பெருமையும் அவருக்கு வந்திருக்கின்றது. ஆரம்பத்தில் இரண்டு தடவைகளும் அணியின் வீரராக தலைவராக செயற்பட்டிருந்த gauthamgambeer இம்முறை கொல்கத்தாவை வழிநடத்தும் ஒருவராக அவருக்கும் இந்த வெற்றி மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றது. எதிர்காலத்தில் இந்திய அணியின் பயிற்றுவிப்பாளராக தெரிவு செய்யப்படலாம் என்ற விடயம் பேசு பொருளாக மாறியிருக்கக்கூடிய நிலையில் இப்பொழுது gauthamgambeer வழிநடத்திய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இம்முறை ipl champion பட்டத்தை வென்றிருக்கின்றது. இந்த தொடர் முழுவதும் அதிக ஓட்டங்களை குவித்த வீரராக viratkohli காணப்படுகின்றார். பதினைந்து போட்டிகளில் எழுநூற்று நாற்பத்தி ஒரு ஓட்டங்கள். chennai சூப்பர் கிங்ஸ் அணியின் தலைவர் ruthurajgaikwad ஐநூற்று எண்பத்து மூன்று ஓட்டங்கள். பந்து வீச்சில் ஹர்ஷல் பட்டேல் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கின்றார். வருண் சக்கரவர்த்தி, பும்ரா மற்றும் டி நடராஜன் ஆகியோர் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியவர்கள் வரிசையில் முன்னிலை வகிக்கின்றார்கள். இம்முறை பதினான்கு சதங்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றன. ஜோஸ் பட்லர் இரண்டு போட்டிகளில் சதங்களை குவித்திருந்தார். இம்முறை ipl போட்டிகளிலே கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி லீக் போட்டிகளில் பதினான்கில் விளையாடி மூன்றில் மாத்திரம் தோல்வியை சந்தித்திருந்தது. துடுப்பாட்டம், பந்துவீச்சு, களத்தடுப்பு என்று அனைத்திலும் சிறப்பாக செயற்பட்ட ஒரு அணியாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இம்முறை சாம்பியனாக இருக்கின்றது.